G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மிக நல்ல மாதமாக அமையுன்றதுல, ஏன்னா போன மாதம் சனி சூரியனுடைய பாதிப்பு இருந்ததுனால ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் வேலை, ஒரு பக்கம் வந்து சுகக்கேடுகள், குடும்பத்தாருக்கு வந்த சுகக்கேடுகள் அப்படின்ட்டு நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இருந்துக்கிட்டே இருந்தது. எதையும் திட்டமிட்டு செய்ய முடியல, திட்டமிட்டதெல்லாம் தள்ளி போனது, அல்லது நீங்கள் நினைச்ச வகையில் செயல்பட முடியலன்னு நிறைய சிக்கல்கள் நீங்கள் அனுபவிச்சு இப்போ அதெல்லாம் மாறப்போகுது. ஏன்னா செவ்வாயும் ஆறில் மறைஞ்சு நின்று யோகமான இடத்துல இருக்கு. அப்போ உத்தியோகக்காரங்கன் யோகமான இடத்துல இருக்கான். அதே சமயம் உங்களுக்கு வேலை பளுவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சனி அதே இடத்துல தான் இன்னும் நீடிக்கிறாருனாலும் சனியோட பார்வை வந்து சூரியன் மேலே விழுந்ததுனால ரொம்ப அவஸ்தைகளை நீங்கள் அனுபவிச்சிங்க. இப்போ அந்த அவஸ்தைகள் நீங்கும். அதனால வந்து உங்களால் சுதந்திரமாக செயல்பட முடியும். இது இன்னும் பர்டிகுலராக எப்போ நீங்கும்னா அக்டோபர் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து இன்னும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் உங்களுடைய பூர்வ புண்ணிய அதிபதி இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உதயமாகறதுனாலையும் அதே நேரம் அந்த புதன் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி துலாத்துக்கு போகிறதுனால ஆறில் மறைந்த புதன் நிறைந்த பொருளை தருவான்னு உள்ள பழமொழிக்கேற்ப உங்களுக்கு பணப்பழக்கமும் அதிகரிக்கும். நீங்கள் வந்து எதை எப்படி கையாளலான்ற ஒரு தெளிவும் பழையபடி ஏற்படும். அதனால வந்து உங்களுக்கு இந்த மாதம் ஊக்கமுள்ள மாதம் தான். ஆனாலும் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால, சனி பார்வையில் இருக்கிறதுனால அந்த அக்டோபர் பத்து வரைக்கும் ஒரு சின்ன ஒரு தெளிவின்மை ஒரு சின்ன தெளிவின்மை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் புதன் வந்து சரியாயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாயிடும். உத்தியோகம் சம்பந்தப்பட்டவங்க கொஞ்சம் தெளிவோட செயல்படக்கூடிய நேரம் தான் இருக்கும். பழையபடி இருந்த தொல்லைகள் குறையும், ப்ரெஷர் குறையும், உங்களுக்கு வந்து வேலை அழுத்தங்கள் குறையும். அந்த அழுத்தங்கள்லாம் குறையும் குறையிறதுனால நீங்கள் சுலபமாக வேலை செய்வீங்க. நல்ல பெயர் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நிறையவே இருக்குது. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது அற்புதமான மாதம் தான் சொல்லி ஆகணும். வேலை நிறைய வந்து லாபம் குறைவாக கிடைக்கிற ஒரு பலனை வந்து சனி தான் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனாலும் புதன் வந்து ஆறில் மறையிறதுனால செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறில் மறையிறதுனால நல்ல பணப்புழக்கம் ஏற்படும். ஸோ வியாபார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக வந்து வாகன தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அதுக்கப்புறம் ஆர்கிடெக்ட் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து யோகமான ஒரு நேரம். ஆலயம் வழிபாடு சம்பந்தமான தொழில்களை மேற்கொள்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு மாதமாக இது மாறப்போகுதுன்னா அது மிக இல்லை. குரு அக்டோபர் எட்டாம் தேதி உச்சம் பெறது வந்து உங்களுக்கு பலவித நன்மைகளை கூட்டும், உங்களுடைய லாபங்களை அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு கடல் கடந்து நல்ல செய்திகள் வரும். பூர்வ புண்ணியாதிபதியான புதன் ஆறில் போய் மறையிறதுனாலையும் சுக்கிரன் வீட்டில் போய் மறையிறதுனாலையும் குரு பார்வை வாங்குறதுனாலையும் உங்களுடைய பிள்ளைகள் பிரகாசிப்பாங்க. அவங்க படிப்புலையும் சரி, தேக ஆரோக்கியத்திலும் சரி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்கக்கூடிய நேரம். அதே நேரம் தங்கம் சேரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து மன உறுத்தல்கள் குறையும். கொஞ்சம் நிம்மதியை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. கணவன் மனைவியோடைய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கணவன் மனைவியோடைய ஒற்றுமை வந்து கூடக்கூடிய ஒரு நேரம் தான். உங்களுடைய தேக ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருக்கும். தாய் தந்தையர் உடல்நிலையில் நிறைய தொல்லைகள் ஏற்பட்டு அவங்க வந்து ஒரு குழப்பத்தில் அவங்களையும் வச்சது, குடும்ப சூழல்லையும் அந்த குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. அதெல்லாம் இப்போ நீங்கி மகிழ்ச்சியாக இருக்கும். தாயோடைய உடல் ஆரோக்கியம் வந்து நல்ல மேம்பாடாகும். அதே மாதிரி தந்தையோடைய ஆரோக்கியம் மேம்பாடாகும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தால் தடை தாமதம்லாம் விலகி உங்களுக்கு வேகமாக வரன் அமையக்கூடிய அமைப்புகள் உண்டாகலாம். உங்களுடைய தசாபுத்தியும் நல்லா இருந்தால் நிச்சயமாகவே உங்களுக்கு நிச்சயம் ஆயிடும்னே சொல்லலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நல்ல பலன்களை கூட்டிக்கிறதுக்கும் உங்களுடைய தீய பலன்களை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வங்கள் பெருமாள், துர்கா தேவி.